வணக்கம் மக்களே, இனிதான் மெயின் பிக்சர். அடுத்த சில நாட்கள் தான் கூடாரம் காலி, அதிமுகவிலிருந்து பலர் வெளியேற முடிவு. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் இப்போது நடப்பதோ மழைக்காலம், ஆனால் அதிமுகவிற்கு மட்டும் அது இலையுதிர் காலம். அதாவது இரட்டை இலையில் இருந்து பல இலைகள் உதிர்ந்து விழுந்து வேற கட்சிக்கு பறந்து செல்லும் இலையுதிர் காலம் இது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆம், அதிமுகவில் இருந்து வரும் நாட்களில் பல மூத்த தலைவர்கள் வெளியேற முடிவு செய்துள்ளதாக அக்கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிமுகவில் இருந்து கடந்த சில நாட்களாகவே பலர் தொடர்ந்து வெளியேறியும் வருகின்றனர். சமீபத்தில் முன்னாள் அதிமுக எம்பி மைத்ரேயன் அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளார். அவரை உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்றுள்ளனர். திமுக ஆட்சியில் தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவின் வெற்றியும் உறுதியானது. இரண்டாவது இடத்திற்கு தான் போட்டி நடக்கும் என்று மைத்ரேயன் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவின் முடிவு பல விவாதங்களை எழுப்பியுள்ளது. அதிமுகவின் முக்கியமான இஸ்லாமிய முகங்களில் ஒருவரான அன்வர் ராஜா திமுகவில் இணைந்தது அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இவர் அதிமுகவின் அமைப்புச் செயலாளராகவும் முன்னாள் எம்பியாகவும் இருந்துள்ளார். அதேபோல ஆலங்குளம் தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவரும் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளருமான மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவில் இணைந்த நிலையில் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு வந்த மனோஜ் பாண்டியன் அவர்கள் மு க ஸ்டாலின் முன்னணியில் திமுகவில் இணைந்து விட்டார். இப்படி வரிசையாக அதிமுகவில் இருந்து வெளியேறும் தலைவர்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே செல்கிறது. எங்கடா இங்கே இருந்த என் டீமை காணோன்னு சொல்லி ரியாஸ் கானிடம் மாட்டிக்கொண்ட வடிவேல் தனது அடியாட்களை தேடுவது போல எடப்பாடி பழனிசாமி திரும்பி பார்க்கும் முன் கட்சியில் இருந்து கொத்து கொத்தாக ஆட்கள் வெளியேறிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில்தான் அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் நீக்கப்பட்ட நிலையில் அவர் தற்போது விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நேற்று முதல் நாள் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அவர் நேற்று தாவேகாவிலும் இணைந்துள்ளார். அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் இந்த முடிவை எடுத்துள்ளார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். மேலும் அதிமுக தலைகளிடம் செங்கோட்டையன் தான் பேசி வருகிறாராம். சிட்டி டிஸ்மாண்டில் என்று ரஜினி சொன்னதுமே ரோபோ சிட்டி உடல் பாகங்களை அகற்றுவது போல அதிமுகவின் பாகங்களை செங்கோட்டையன் அவர்கள் ஒவ்வொன்றாக அகற்றி தாவேகாவிற்கு கொண்டு வரப்போகிறார் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். அடுத்த சில நாட்களில் இதனால் சுட சுட பல அரசியல் திருப்பங்கள் நடக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.